Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? சூப்பரான எனர்ஜி ட்ரிங்க்கு சம்மருக்கு நீங்கள் செஞ்சு குடிக்கலாங்க. தினமும் இதை குடிச்சிக்கிட்டு வந்தால் போதுங்க, நம்மளோட ஸ்கின்னு க்ளோவிங் ஆகிடும். வயிற்று புண்களை ஆற்றக்கூடியதுங்க. இது தினமும் குடிச்சிட்டு குடிக்கும் போது நம்மளுக்கு அன்றைக்கி டே ஃபுல்லாக எனர்ஜியாக இருக்குங்க. வாங்க என்ன ஜூஸ்ன்னு பார்க்கலாமா? இதுதாங்க ஏபிசி ஜூஸ், அதாவது Amla பீட்ரூட் கோகனட் ஜூஸுங்க. இது இருந்தால் போதுங்க, சூப்பரான ஜூஸ் ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு பீட்ரூட், ஒரு Amla, ரெண்டு துண்டு கோகனட் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் தேன் ஸ்வீட்டுக்கு தேன் சேர்த்திக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட், கோகனட், Amla இது மூணுத்தையும் சேர்த்திருங்க. தாராளமாக ரெண்டு பேருக்கு குடிக்கிறதுக்கு உண்டான ஜூஸ் கிடைக்குங்க. ரெண்டு பேருக்கு உண்டான அளவில் கிடைக்கும். இதில் ஸ்வீட்டுக்கு நான் தேன் சேர்த்திக்கிறேங்க, சுகர் எதுவும் சேர்த்தலை. தேன் சே தேன் சேர்த்தும் போது நம்மளுக்கு வந்து ஸ்கின் க்ளோயிங்க்கு நல்லதுங்க. வெளியே நம்ம ஃபேஸ் பேக்காக அப்ளை பண்ணுறோம், ஆனால் இந்த மாதிரி உள்ளுக்கு எடுத்துக்கும் போது அவ்வளோ சத்துக்கள் இருக்குது, அவ்வளோ நம்மளுக்கு உடம்புக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்திருங்க. சேர்த்தி இது மூடி போட்டு நல்லா ஃபைனாக ஸ்மூத்தியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க, அதில் ஒரு ஸ்ட்ரைனர் வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைனர் வச்சுட்டு இதை ஜூஸை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம தேங்காய் பால் எடுப்போம் பார்த்திங்களா, அதே மாதிரி மெத்தடில் தாங்க தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி இதை வந்து நம்ம வடிகட்டி எடுக்க வேண்டி வரும். அதிகமாக தேங்காய் பாலுக்கு தண்ணி சேர்த்த மாட்டோம். அதே மாதிரி இதுக்கும் அதிகமாக தண்ணி சேர்த்தாம கொஞ்சம் திக்னஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், ஒரு தடவை வடிகட்டிட்டேன். இப்போ அதே மாதிரி இன்னொரு தடவை வடிகட்டி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக நம்ம வந்து அரைச்ச விழுது இருக்குது, லைட்டாக ஒரு அரை டம்ளர் போல் இதில் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டு இந்த வடிகட்டி வச்சுருக்கிற இந்த சக்கையெல்லாம் மறுபடியும் சேர்த்திடுங்க. சேர்த்துட்டு மறுபடியும் கலந்து விட்டு மறுபடியும் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஹெல்த்தியான சூப்பரான ஜூஸ் ரெடிங்க. இதை தினமும் குடிச்சிக்கிட்டு வரலாம், அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். உள்ளுக்குள்ளேயும் எடுத்துக்கலாம். இதை இப்போ இந்த வேஸ்ட்டை வந்து தூக்கி போடாமல் நம்ம ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. லைட்டாக இதில் வந்து கொஞ்சமாக கடலை மாவு இல்லைன்னா அரிசி மாவு கலந்து இதை நம்ம ஃபேஸ் பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துட்டேன். இதை ரெண்டு டம்ளருக்கு சர்வ் பண்ணிக்கலாமா? அருமையான நம்மளுடைய எனர்ஜியான ஹெல்த் ட்ரிங்க் ஏபிசி ஜூஸ் ரெடிங்க. தேங்காய் பா தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால அந்த பால் திக்னஸ் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அருமையாக இருக்குங்க. இது ஒன்று மட்டும் குடிச்சிக்கிட்டு வாங்க, பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க ஸ்கின் எவ்வளோ க்ளோயிங்காக இருக்குதுன்ட்டு. நல்லா டேஸ்ட் வைஸ் வைஸ்க்கும் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.